இதனை அடுத்து இச்சம்பவம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி velmurugan தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். மேலும் அந்த பதிவில், தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளால் சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பற்ற சூழலை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக ஒரு வயது பெண் குழந்தை முதல் அறுபது வயது மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படும் நிகழ்வுகள் வார்த்தைகளால் சொல்லி மாளக்கூடியதல்ல. வீட்டை விட்டு வெளியில் சென்ற பெண் குழந்தைகள் மீண்டும் பாதுகாப்பாக வீடு திரும்புவார்களா என்று பெற்றோர் ஒவ்வொரு நாளும் பரிதவிக்கும் கொடுமையான நிலை ஏற்பட்டிருக்கிறது. பெற்ற தந்தையை இழந்து வறுமையில் வாடி வந்த அச்சிறுமி எப்படியாவது கல்வியை கற்று எதிர்காலத்தில் நல்லதொரு நிலையை அடைந்துவிடும் என்று பெரும் கனவில் வந்தவரை மரணத்தின் எல்லை வரைக்கும் கொண்டு சென்றிருக்கிறான் அந்த காவலாளி. விடுதியை காவல் காக்க வேண்டிய காவலாளியே சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த நேரத்தில் விடுதியில் வேறு பணியாளர்கள் எவரும் இல்லையா? வார்டன் உள்ளிட்ட பெண் பணியாளர்கள் எங்கு போனார் என்பன உள்ளிட்ட அடுக்கடுக்கான வினாக்கள் எழுகின்றன. தமிழ்நாட்டில் பெண் குழந்தைகளும் மூதாட்டிகளும் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் சம்பந்தப்பட்ட அரசு சேவை இல்லத்திற்கு ஆண் காவலாளியை நியமித்திருக்கவே கூடாது. எனவே இவ்விவகாரத்தில் தொடர்புடைய குற்றவாளி மேத்யூ என்ற கயவனுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தர தமிழ்நாடு அரசு விரைந்து செயல்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட அரசு சேவை இல்லத்தில் ஏற்கனவே இதுபோன்ற பாலியல் குற்றங்கள் அரங்கேறி இருக்கிறதா, மேத்யூவால் பிற சிறுமிகள் பாதிக்கப்பட்டுள்ளனரா என்பது குறித்து விசாரணை நடத்த காவல்துறையில் தனிப்படை அமைக்க வேண்டும். பாலியல் வன்கொடுமைக்கு முக்கிய காரணமாக இருக்கும் மதுபான கடைகள், கஞ்சா புழக்கம், போதைப் பொருட்கள் நடமாட்டம் முற்றிலும் ஒழிக்க தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி velmurugan அவர்கள் கூறியுள்ளார்.